கால் எடுத்தா போயிடுமாங்க, பயமாகுதுங்க.
நியூட்ரலில் தான் இருக்குது. என்ன பண்ணுற நீ? கிளம்பு கிளம்பு, வண்டி எடு, ஃபஸ்ட்டு கியர் போடு. ஏ பிரேக்கை எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் மட்டும் கொடு.
பயமா இருக்கு.
போட்டாச்சு, பிரேக் கொடு, போடு.
ஏ கரெக்டா அழுத்துறேனா?
ஆ கரெக்டாக அழுத்துற ஹேண்டில் பார்.
பயமா இருக்குது.
காயஸ் பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுறாங்க. போக போக ஸ்பீடாக ஓட்டிக்குவாங்க. ஓகேவா? இங்கே வந்து பாருங்களேன், எவ்வளோ பயத்தில் இருக்கிறாங்க பாருங்களேன். ஹாய் காய்ஸ், நம்ம ரெயின்சிக்கு அம்மா இன்றைக்கி வந்து கார் ஓட்ட போகிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கார் ஓட்ட போகிறாங்க ரெயின்சிக்கு அம்மா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களா வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணி கிளம்ப போகிறாங்க. பிரேக் அழுத்தி பிடிச்சிட்டிங்களா? அழுத்தி பிடிச்சிட்டு ஸ்டார்ட் பட்டன் பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுதுங்க. இது ஆட்டோமேட்டிக் காரு. ஆக்சுவலாக ஸ்டார்ட் மட்டும் பண்ணால் போதும். பாருங்கள், ஸ்டார்ட் ஆகுது, வண்டி ஸ்டார்ட் ஆகுது.
ஏய் பயமாகுது. கால் எடுத்தா போயிடுமாங்க, பயமாகுதுங்க.
நியூட்ரலில் தான் இருக்குது. என்ன பண்ணுற நீ? கால் எடுக்காத, கால் பிரேக்கில் அழுத்தி பிடிச்சி
பயமாகுது, எதை புடிச்சிட்டு வருவேன்.
கிளம்பு கிளம்பு, வண்டி எடு, ஃபஸ்ட்டு கியர் போடு. டிரைவ் மூடு, ரிவர்ஸு, நியூட்ரல் இருக்குது. நீங்கள் டிரைவ் மூடு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகிடும் கார். ஓகேவா?
ஏன் சைக்கிளே ஓட்ட தெரியாது, கார்ல உட்கார வச்சு எங்க இப்படி அட்டகாசம் பண்ணிட்டுக்கிறாங்க.
கிளம்புறீங்களா? சரி, நானும் பக்கத்தில் வராரு. பிரேக் அழுத்தி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீர் போட்டாங்க அப்படின்னா வண்டி மூவ் ஆகிடும். ஓகேவா? ஓட்டலாமா?
பயமா இருக்கே.
என்ன பயம்?
போங்க, கால் வர அங்க பாரு வேர்த்து தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு.
ஓ என்ன இப்போது ஒன்றுமே இல்லை. நான் வந்து கீரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், சரியா? நான் வந்து கீரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், இதையும் நானே பார்த்துக்கிறேன், சரியா?
அப்புறம் நான் எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
நீ பிரேக்கு ஆக்சிலேட்டர் மட்டும்
ஏ பயமாக்குதுங்க. எதுக்குங்க இந்த விஷ பறிச்சலாம்?
கற்றுக்கணும்ல, கார் கற்றுக்கணும்ல.
வேணாப்பா.
இப்போ வந்து ரெயின்ஸுக்கு அம்மா கார் ஓட்ட போகிறாங்க, அதை பார்க்க போகிறோம்.
நோ
ஏன் சைக்கிள் ஓட்டிருக்க தானே?
இல்லையே,
ஓட்டியிருக்க நீ, பார்த்தேன்.
அதுவே நான் குரங்கு பெடல் போட்டுட்டு இருப்பேன். ஏங்க இப்படி அட்டகாசம் பண்ற?
சரி, ஸ்கூட்டி ஓட்டி காட்டினல என்கிட்ட.
அதான் நீ பின்னாடி உட்காந்து புடிச்சா ஓட்டிட்டு ஓடியாந்த.
சரி, இப்போ கார் ஓட்ட கற்றுக்கணும். ஏன் காய்ஸ்?
பயமாக்குது. ஏன் கால் யாரோ வச்சுக்கிற இடத்துல உட்கா காலை வச்சுட்டு இருக்கிற மாதிரி பயமா டிக் டிக்குன்னு இருக்குதுங்க.
ஆஹா, அதெல்லாம் தெரியாது காய்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெயின்ஸுக்கு அம்மா கார் ஓட்ட போகிறாங்க. கீர் ஹேண்டில் நான் பண்ணிக்க போகிறேன். ரெயின்ஸுக்கு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பிரேக்கு ஆக்சிலேட்டர்லாம் பார்க்க போகிறாங்க. ஓகே தானே? பார்த்துக்குங்க. வண்டி கிளம்பலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன் ஓட்டி கற்றுக்க, பயம் இருக்காது.
பயமா இருக்குது.
அப்புறம் ரெயின்ஸுக்கு ஸ்கூலு அது கூட்டு போகணும்ல.
ஏன் அது பிளைனான ரோட்ல இருந்தா கூட பரவாயில்ல, இங்க கொண்டு வந்து வண்டிக்கு முன்னாடி நிறுத்திவிட்டு எனக்கு ராவடி பண்ணிட்டுக்கிறேன்.
சரி, இப்போ வண்டி திருப்புறேன் காய்ஸ். வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீர் போட போகிறேன். ஏ பிரேக்கை எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் மட்டும் கொடு. போட்டாச்சு, பிரேக் கொடு, போடு போடு. தைரியம் வந்துருச்சா இப்போ?
தைரியெல்லாம் வரவே வராது.
அப்புறம் ஒன்றும் இல்லை
கடவுள் மேல பாரத்தை போட்டு காலை போட்டு சாப்பிடுறோம்னு அழுத்த போறேன்.
இப்போ. சரி, ஓகே காய்ஸ், இப்போ வந்து அவங்க கார் ஓட்ட போகிறாங்க.
எங்கேயோ போய் முட்டை போறோம்.
என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, டிரைவிங் ஸ்கூல் போயிருப்பீங்க நீங்கள். இந்த பக்கம் கண்ட்ரோல் வந்து அவங்க கிட்ட இருக்கும். இந்த டைம் கண்ட்ரோல் என்கிட்ட இல்லை, ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. ஆனால் டிரைவிங் இது வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பிடிச்சிக்குவேன், இதுவும் நான் பார்த்துக்குவேன். பத்தாவதுக்கு ஹேண்டில் பார் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ஏ பயமா இருக்குதுங்க.
காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரெயின்ஸுக்கு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்ட போகிறாங்க, நடக்க போகுது.
இல்ல
இப்போ வந்து நான் வந்து ஓகே ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
அழுத்துறேனா?
ஆ கரெக்டாக அழுத்து. ஹேண்டில் பார், ஹேண்டில் பார் நான் பார்த்துக்கிறேன்.
பயமா இருக்குது.
கரெக்டாக அது ஸ்லோவாகவே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ கடவுளே, மெதுவா போகணும், கரெக்டா போகணும்.
ஸ்லோவாக போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சிலேட்டர் மெதுவாக அழுத்து கீர் ஆட்டோமேட்டிக்காக தானாக மூவ் ஆகிடும். சரியா?
இது எது ஆக்சிலேட்டர் எதுன்னு தெரியல.
ஆ மெதுவாக மெதுவாக அது மட்டும் அழுத்து.
அந்த முத கம்பியா?
ஆமாம் ஆமாம் மெதுவாக அழுத்து, மெதுவாக அழுத்திட்டியா? ஆ ஓகே,
ஐயோ, கால் வலிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு, பயமா இருக்குது.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆ அப்போ தான் எவ்வளோ ஸ்லோவாக ஓட்டினா போதும், பொறுமையாக ஓட்டினா போதும். பொறுமையாக ஓட்டினா நல்லாவே கற்றுக்கலாம். சரியா? நல்லா கற்றுக்கிட்டாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏ, பயமா இருக்குதுங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஸ்ட்ரெயிட் ரோடா இருந்தா பரவாயில்ல.
காயஸ் பாருங்கள், ரொம்ப ஸ்லோவாக ஓட்டுறாங்க, போக போக ஸ்பீடாக ஓட்டிக்குவாங்க. காயஸ் ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டுறாங்க. சரி ஆரம்ப கட்டம் இல்லை, சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ ஃபுல்லாக எப்படி ஓகேவா? இங்கே வந்து பாருங்களேன், எவ்வளோ பயத்தில் இருக்கிறாங்க பாருங்களேன். ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஒரு ஐம்பது மீட்ரு தான் ஓட்டியிருப்பாங்க, அதுக்கே எவ்வளோ பயந்துக்கிறாங்க. எப்படி கார் ஓட்டுனது ஓகேவா?
போங்க, என்னை ஏமாத்தி விட்ட நீங்க.
காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓட்டுறாங்க. கொஞ்சம் பேலன்ஸ்டாக பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பேலன்ஸ்டாக ஓட்டுறாங்க, இல்லை அப்படின்னா சொதப்பிடுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக என்னோட சூப்பராக ஓட்டிடுவாங்க. எப்படி இருக்கு உனக்கு?
ஏமாத்தி விட்டு நீயே தானே இங்க இங்கேயும் சுத்திட்டு இங்க இங்கேயும் பண்ண.
அது வந்து இப்போது எல்லாருக்கும் ஆரம்பத்தில் எல்லோரும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக் கொடுக்குறவங்க ஹேண்டில் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணிக்குவாங்க. ஸ்டேரிங் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. ஆக்சிலேட்டர் மட்டும்தான் அழுத்த விடுவாங்க. அதுதான் நானும் பண்ணேன்.
இந்த இந்த கம்பியில மட்டும் காலை வைன்னு சொல்லிட்டு எனக்கு நான் தான் கார் ஓட்டுறேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டுல.
கா இன்னும் அப்கமிங்கில் நல்லா ஓட்டி காட்டு, தனியாக எடுத்துகிட்டு போயிட்டு செல்ஃபியில் வீடியோ பண்ணி எல்லாமே நான் பாருங்களேன் தனியாக ஓட்டிட்டு வந்துட்டேன் அப்படின்னு காட்டு. ஓகே காய்ஸ், கற்றுக் கொடுங்கன்னு நினச்சா கற்றுக் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே அப்கமிங்காக வந்து நல்லாவே மூவ் ஆகிடும்.
டெய்லி டெய்லி ஓட்டலாமா?
டெய்லி ஓட்டுனாங்கன்னா நல்லாவே கற்றுக்குவாங்க. நானும் அப்படி தான் டெய்லி ஓட்டி ஓட்டி தான் கற்றுக்கிட்டேன். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.